Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி என்னோடய டைலர் ஷாப்போட ஃபுல் டே ரொட்டீன் தான் வந்து இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ச சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். டைலரிங் ஷாப்பெல்லாம் நான் தனியாக வைக்கலைங்க, நான் வீட்டிலேருந்து தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். இப்போ இன்றைக்கி இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி எடுத்த பிளாக் தான் இது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே தான் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு த்ரீ ப்ளவுசஸ் வந்து முடிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அப்போ மூணு ப்ளவுஸ் வந்து மூணுமே சாதா ப்ளவுஸு. நான் வந்து இப்போ தான் வந்து பன்னெண்டு மணிக்காட்ட வந்து நான் மார்க்கிங் வந்து போட்டுட்ருக்கிறேன். இனிமே தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். இதுக்கு மேலே முடிஞ்சால் இன்னும் வந்து ப்ளவுஸ் வந்து தைக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இந்த மூணு முடிச்செல்லாம் மூணுமே ஒரே ஆளுது அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இப்போ நான் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சண்டேஸில் வந்து அதிகமாக ஸ்டிச் பண்ணுறதுல ஏதாவது ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு இல்லைன்னா ஸ்டிச் பண்ணி வச்சுருந்தது ஏதாவது ஊக் கட்டுறது நூ அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் அந்த ஒர்க் மட்டும்தான் வந்து பார்க்கறது. இன்றைக்கி இது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். இப் இது வந்து நான் உங்களுக்கு கட்டிங் வந்து இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண கிடையாது. அதனால் வந்து கட்டிங் வந்து தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் யாரும் சொல்ல வேணாம். கட்டிங் வீடியோ நிறையவே வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ நான் நிறையவே போட்டிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு குறைஞ்ச நேரத்தில் நம்ம வந்து நம்மளால் ஒரு இன்கம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காகவும், நீங்கள் வந்து ரொம்ப எஃபோர்ட் போட வேணாம், நீங்கள் ஓரளவுக்கு வந்து எஃபோர்ட் போட்டாலே வந்து உங்களால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணுமே ஒரே அளவு, அதனால் வந்து நான் ஒரே அளவாக வந்து மூணு ப்ளவுஸ் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நான் வந்து அளவெல்லாம் மார்க் பண்ணிக்கிறேன். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸு கட்டிங்க்கு அளவு ப்ளவுஸ் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது எத்தனை இன்ச் ப்ளவுஸ் அப்படின்னு கூட நான் வந்து மெஷர்மெண்ட் எடுக்க மாட்டேன். ஏன்னா அளவு ப்ளவுஸை வாங்கி அளவு ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே வந்து நான் காப்பி பண்ணி இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். அதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னா, அளவு ப்ளவுஸ் சரியில்லை அப்படின்னா அதை மட்டும் நான் வந்து கரெக்ட் பண்ணிக்குவேன். கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை கேட்டுக்குவேன், இதில் ஏதாவது கரெக்ஷன் இருக்கா, இல்லை உங்களுக்கு ஏதாவது பண்ணணுமா, எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே கேட்டுட்டு தான் வந்து கட்டிங் பண்ணுறது. அப்பயே வந்து ஒரு பேப்பரில் எழுதி அவங்களோட இதில் வச்சுக்கிறது. ஏன்னா நம்ம ஞாபகம் வச்சுருக்கலாம் அப்படின்னு நினச்சோம், கட்டிங் பண்ணும்போது நம்ம ஞாபகம் வச்சுருப்போம் அப்படின்னு நினச்சோம் அதை வந்து மறந்துடுவோம். அதுக்காக தான் நான் ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்னா ஞாபகம் இருக்கும், நிறைய பேர் இருக்கிறப்ப நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு ஞாபகம் இருக்காது. அதுக்காக தான் இந்த கட்டிங் முடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை பக்கமாக வந்து ஆயிடுச்சு கட் பண்ணி இதெல்லாமே முடிக்கிறதுக்கு.
கொஞ்சம் ஈஸி தான் கட்டிங் எல்லாமே. கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை மூணையும் வந்து தனித்தனியாக பிரித்து அதுக்கு நூல் எடுத்து வைக்கிறதுக்கே வந்து எனக்கு பன்னெண்டரை மணி வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறமே நம்ம கட் பண்ணது எப்பயுமே வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு பாதி விஷயம் அந்த ப்ளவுஸில் வர மிஸ்டேக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா கட்டிங் நம்ம வந்து சரியாக போட்டாலே நமக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக வந்துடும், எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. அதனால் எப்பயுமே கட்டிங்கில் கவனமாக இருங்க, கட்டிங் வந்து கரெக்டாக போடுங்க. ஸ்டிச்சிங் வந்து நம்ம எல்லாமே அதை இணைக்கிறது மட்டும்தான். அதனால வந்து அது வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து கட்டிங் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னாலே வந்து உங்களோட ப்ளவுஸ் வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் கொக்கி பீஸ் we piece வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். கொக்கி பீஸ் we பீஸ்லாம் வந்து எவ்வளோ எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து இந்த நெக் பார்ட் கட் பண்ணுறோம் இல்லைங்களா, நெக் போர்ஷன் பேக் நெக்கு அந்த இடத்துல எவ்வளோ வருதோ அதை வந்து நான் வந்து எடுத்துக்குவேன். இது கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து நாலாக ஃபோல்டு பண்ணிக்கிறேன் பட்டிக்கெல்லாமே. ஏன்னா டபுள் டபுள் கிளாத் எடுத்துக்கிறேன், நமக்கு கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. கிராஸ் பீஸும் வந்து ஒரு மூ மூணு நாலு லைன் வந்து கட் பண்ணாலே போதும் நமக்கு. இப்போ எல்லாமே வந்து நான் கட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இதை வந்து தனித்தனியாக நம்ம பிரிச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. தனித்தனியாக நான் பிரித்து அதுக்கான நூலையும் எடுத்து வச்சுட்டேன். டைம் பார்த்திங்கன்னா பன்னெண்டரை ஆகுது. இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண கிடையாது. இந்த டைமிங்க்கு எடுத்து எத்தனை ட அந்த டைமிங்குள்ளே எத்தனை ப்ளவுஸ் முடிக்கிறேன், எவ்வளோ எனக்கு இன்கம் வந்தது அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணும் அப்படின்னு நினச்சேன். சண்டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே யாருக்குமே மற்ற சும்மா வீட்டில் இருந்தாலே வந்து நமக்கு அதிகமாக வேலையாகாது. வீட்டில் ஸ்டிச் பண்ணாலே. இதில் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்த்திங்கன்னா சுத்தமாக வேலையாகாது. இருந்தாலும் இது வந்து கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. கஸ்டமர் வந்து ஒரு இது சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்களும் சொல்ல மறந்துட்டாங்க, நானும் கேட்க மறந்துட்டேன். அதனால் இது முடிச்சு கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி நமக்கும் முடிச்சு கொடுத்தா ஒரு இன்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க கேட்கும்போது நம்ம கொடுத்தா தான் வந்து வாங்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா சரி போ அப்புறம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. அதனால வந்து சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். மார்னிங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்தது. ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தோடனே வந்து எல்லாமே கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்தது. அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கட் பண்ண ஆரம்பித்தேன். கட் பண்ணி நான் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப வந்து ஸ்டா ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா ஒரு பன்னிரெண்டரை மணிக்கு நான் வந்து இதை எடுத்தேன். பன்னெண்டரை மணிக்கு எடுத்து இந்த ஃபஸ்ட் ப்ளவுஸ் முடிக்கும்போது எனக்கு வந்து ஒன்று பத்து ஆயிடுச்சு. அடுத்தது ரெண்டாவது ப்ளவுஸ் வந்து நான் ஒன்று பத்துக்கு மேலே உடனே வந்து நான் எடுத்துட்டேன். அடுத்த ப்ளவுஸு ரெஸ்டெல்லாம் எடுக்க கிடையாது. ஒரு ஒன்று பத்துக்கு மேலே இந்த அடுத்த ப்ளவுஸை எடுத்துகிட்டு அந்த ப்ளவுஸு செகண்ட் ப்ளவுஸ் முடிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே முக்கால் வந்து ஆயிடுச்சு. அந்த ஒன்றே முக்காலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பேக் பெயினாக இருந்தது. அப்படிங்கிறனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து தேர்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லன்ச் டைமை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு லன்ச் டைமுக்கு வந்து நான் வந்து அந்த ஒன்றே முக்கால்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு மணி வரையுமே வந்து நான் மூணு மூன்றரை வரையுமே வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்தது, டல்லாக தான் இருந்தது. கொஞ்சம் லன்ச் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நீங்கள் வந்து இதில் கண்டினியூவாகவும் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். மேக்ஸிமம் நிறையா பேர் கேட்குறதே நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சாறு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, அப்போ உங்களுக்கு பேக் பெயின்லாம் வராதா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து வரும். இருந்தாலும் நமக்கு நம்மளோட தேவைக்காக நம்ம வந்து செய்கிறோம் அப்படிங்கிறப்ப அதெல்லாம் பார்க்க முடியாது இல்லைங்களா? இன்றைக்கி ஒரு அமௌண்ட் வருது அப்படின்னா அதுக்கான செலவு எனக்கு முன்னாடியே வந்து ரெடியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம அதை பார்த்து தான் வந்து நம்மளும் வந்து வேலை வந்து செஞ்சுக்கணும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நான் தைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ப்ளவுஸு. இதை முடிக்கிறப்ப எனக்கு வந்து டைம் வந்து ஒன்றே முக்கால் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் லன்ச் டைமை முடிச்சுட்டு தான் வந்து தேர்ட் ப்ளவுஸ் வந்து மூன்றரை மணிக்காட்ட தான் நான் வந்து எடுத்தேன். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ்க்கு எப்பயுமே வந்து இன்ச்சு டேப்பே யூஸ் பண்ணுறதே வந்து கிடையாது. ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் மட்டும்தான். ஒரு சிலர் எல்லாமே இந்த டாட்ஸ் பிடிக்கிறது எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸை வச்சே வந்து சாரி இந்த கட்டிங் போடும்போதே வந்து டாட்ஸ் எல்லாம் மார்க் பண்ணிடுவாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் பண்ணும்போது தான் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து அளவு இதெல்லாமே வந்து மார்க் பண்ணுவேன். இப்போ ரெண்டு ப்ளவுஸ் நம்ம வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தேர்ட் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஓ நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த நாலஞ்சு ப்ளவுஸையும் வந்து கொஞ்சம் ஒட்டுக்கா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு இடையில சலுப்பாகாமல் இருக்கும். இப்போ ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம தைச்சிட்டு திருப்பி இன்னொரு ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கிறோம் அப்படின்னா நமக்கு அது வந்து கொஞ்சம் சலுப்பான மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒரு கட்டிங்கை ஃபுல்லாக முடிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் அடுத்தது ஸ்டிச்சிங் வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே போகலாம். அதுக்காக தான் இது வந்து நான் ஸ்டிச் பண்ணுறது தேர்ட் ப்ளவுஸு. இந்த தேர்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை மணிக்கு மேலே தான் எடுத்தேன். மூன்றரை மணிக்கு எடுத்து நான் அதை முடிக்கும்போது நாலு அஞ்சு ஆயிடுச்சு. நாலு அஞ்சு ஆனதுக்கு அப்புறமேலு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்தது வந்து இன்னொரு ப்ளவுஸ் இன்னொரு ப்ளவுஸ் வந்து ஒரே ஒரு கஸ்டமருது, ஒரே ஒரு தனியாக ஒரு ப்ளவுஸ் தான் இருந்தது. ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து கொடுத்துருந்தாங்க, எமர்ஜென்சியாக கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸ் உடனே வேணும், அடுத்த நாள் வேணும் அப்படின்னு சொல்லி முதல் நாள் கேட்டு இது ஒன்று மட்டும் எனக்கு இப்போ கொடுங்க, இன்னொரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் அப்புறமே கூட தைச்சி கொடுங்க அப்படின்னாங்க. அந்த ப்ளவுஸும் சரி இருந்தது, நம்ம வந்து கொஞ்சம் தைக்கும் போதே எல்லாத்தையும் தைச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு அது ஒன்று மட்டும்தானே தனியாக இருக்குது அப்படின்ட்டு அதையும் வந்து நான் கட்டிங் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மூணு ப்ளவுஸ்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ப்ளவுஸ்க்கு எல்லாமே வந்து சாதா ப்ளவுஸ் நூற்றி பத்து ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ் இரநூத்தி இருபது ரூபாயும் வாங்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது வந்து நம்மளோட ரேட் டீட்டெயிலாம் தெரியணும் அப்படின்னா நம்மளோட சேனலில் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுறவங்க இந்த மாதிரி வந்து வாங்கலாம் அப்படிங்கிறது. இந்த ப்ளவுஸ் எல்லாமே கம்பல்சரி ஓவர்லாக் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு அயனிங்கும் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம். இப்போ மூணு ப்ளவுஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இவங்களோடது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்குமே வந்து இருக்குது. அது அப்புறமே வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ப்ளவுஸ் தைக்கிற இந்த ஒரு ப்ளவுஸையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆல்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து எப் என்ன ஒரு பிளானில் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த பேண்ட்டு ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டேன் அப்படின்னா டயர்டாக இருந்ததுன்னா நான் விட்டுருவேன், நார் நாளைக்கு தைச்சிக்கலாம் அப்படின்ட்டு, கொக்கி கட்டி மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு. இதுவே வந்து இந்த ப்ளவுஸை முடிச்சிட்டேன் அப்படின்னா அந்த பேண்ட் ஆல்ட்ரேஷன் கம்பல்சரி நான் வந்து இன்றைக்கி பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நாளைக்கு ஸ்கூல் போட்டு போக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு எப்படியா இருந்தாலும் எனக்கு டயர்டாக இருந்தாலும் அந்த ப்ள பேண்ட் ஆல்ட்ரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறனால அதை வந்து நான் இது முடிச்சுட்டு தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். இந்த ப்ளவுஸ் வந்து இப்போ தான் நான் கட்டிங் போடுறேன். ஏன்னா இது நான் லிஸ்ட்லேயே வைக்கல. சரி ஒன்று தான் இருக்குது. அவங்களும் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் தைச்சிட்டிங்களா அப்படின்னு. இன்னும் இல்லைன்னு தான் சொல்லியிருந்தேன். அதனால் சரி இதையும் முடிச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இதையும் நான் வந்து கட்டிங் போட்டேன். சாதா ப்ளவுஸ் தானே, நமக்கு லைனிங்காக இருந்தால் கூட கொஞ்சம் நேரம் அதிகமாகும், தைக்க லேட் ஆகும் அப்படின்னு கூட நம்ம வந்து நினைக்கலாம். சாதா ப்ளவுஸ் தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து சீக்கிரமாக தைச்சி முடிச்சிட்டேன். நாலஞ்சுக்கு தான் நாலஞ்சுக்கு அந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பக்கம் பத்து நிமிஷம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து நான் இந்த ப்ளவுஸை கட் பண்ணி நான் எடுத்துட்டு எடுக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நாலரை மணி வந்து ஆயிடுச்சு. நாலரை மணிக்கு மேலே தான் வந்து இந்த இதுக்கான நூலெல்லாம் சுற்றி எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இதை முடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே வந்து ஆயிடுச்சு. அதாவது நாலு சி அஞ்சு மணி அஞ்சு அஞ்சு அந்த அந்த மாதிரி வந்து இருந்தது டைமிங்கு. இப்போ நான் சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடணும் அப்படின்னு தான் வந்து பார்த்தேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலு ப்ளவுஸ்க்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நானூற்றி நாற்பது ரூபாய் ஆகுது. இதில் அந்த மூணு ப்ளவுஸ்க்கு மட்டுமே வந்து கஸ்டமர் பித்தாளை கொக்கி வச்சு தைச்சி த சொன்ன சொன்னாங்க. ஏன்னா நார்மல் கொக்கி அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பித்தாளை கொக்கி வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பித்தாளை கொக்கி வச்சு தைக்கிறது அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து நார்மல் ஊக்கு நம்ம வச்சு தைக்கிறதுக்கு நூற்றி பத்து ரூபா வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பித்தாளை ஊக்குக்கு நூற்றி இருபது ரூபா நான் வந்து சார்ஜ் பண்ணிக்குவேன். ஏன்னா அது வந்து நமக்கு டபுள் மடங்கு சார்ஜ் அதிகம் அப்படிங்கிறதுனால.
சரின்னு சொல்லி அவங்களுக்கு அது மட்டும் வச்சுக்கிட்டேன். அந்த நாலுக்குமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு நானூற்றி நாற்பது ரூபாய் ஆகுது. அந்த நாலு பேண்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட்டு. அந்த பேண்ட்டு வந்து நாலு பேண்ட் இருக்குது. அது எல்லாமே கம்பல்சரி எல்லா இடத்துலையுமே வந்து தையல் போட வேண்டியதாக இருக்குது. அங்கே எங்கெங்கே தையல் போட்டிருக்கிறாங்களோ, மேலே நம்ம பாக்ஸ் பீஸ்க்கு தைக்கிறோம் இல்லைங்களா, நாடா போடுற இடம், கீழே இந்த பாட்டம் எல்லாமே வந்து கம்பல்சரி தையல் போட வேண்டியதாக இருந்தது. நான் வந்து ஒரு பேண்ட்டுக்கு ஒரு நாற்பது ரூபா ஃபஸ்ட்டு ஒரு கம்மியாக தான் நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறமே ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து சரின்னு நான் வந்து ஒரு நாற்பது ரூபா அப்போ போட்டேன். ஏன்னா நான் தைச்சது எவ்வளோ நேரமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து போட்டேன். ஏன்னா அதுவும் இல்லாமல் அங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கிழிஞ்சும் இருந்தது. அதுவும் வந்து சேர்த்தி தான் வந்து ஸ்டிச் பண்ணி கம்பல்சரி எல்லா இடத்துலையுமே வந்து தையல் போடுற மாதிரி இருந்தது. அதையும் வந்து போட்டு தான் வந்து ஒரு பேண்ட்டுக்கு நாற்பது ரூபா அப்படின்னு கணக்கு போட்டு நாலு பேண்ட்டுக்கு நானூற்றி அறுபது சி நூற்றி அறுபது ரூபா வந்து கணக்கு போட்டேன். இன்றைக்கி மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய இன்கம் வந்து எவ்வளோ வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு நான் முந்நூற்றி முப்பது ப்ளஸ் இதோட நானூற்றி நாற்பது ரூபாய் இதுக்கு, அதுக்கு வந்து ஒரு நூற்றி அறுபது ரூபா, மொத்தமாக ஐநூறு ஆறுநூறுபா நமக்கு வந்து இந்த ஒரு அஞ் பன்னெண்டு மணிலேருந்து இந்த டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மணிலேருந்து நான் வந்து இது எல்லாமே முடிக்கிறதுக்கு எனக்கு ஏழு மணி ஆயிடுச்சு. இந்த ஏழு மணி நேரத்தில் நான் வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் நம்ம வந்து வீட்டிலேருந்து வருமானம் சம்பாதிக்க முடியுது அப்படின்னா இந்த மாதிரி தொழில் வந்து உங்களுக்கு யாருக்காவது வந்து அமையுமா சொல்லுங்கள் பார்க்கலாம். நமக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுனா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நம்ம இஷ்டம் போல் நம்ம வந்து தைச்சிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சோம்பேறித்தனமாகவும் இருக்காதீங்க. டயர்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதே டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இத்தனை தைச்சாகணும் அப்படின்னு நீங்கள் ஒரு டார்கெட்டும் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸாவது கம்பல்சரி நான் வந்து தைச்சாகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தைச்சி தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் அது மேலே வந்துருச்சு அப்படின்னா நீங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதில் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. எனக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிறது அப்படின்னாவே வந்து ரொம்ப சலுப்பாகவும் போராகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுவே நாள் ஆக ஆக தைக்க தைக்க எப்படி சொல்கிறது, எல் இவ்வளோ நாள் வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட வீட்டுக்கார் கையிலேருந்து தான் நம்ம வந்து காசு வாங்கி எல்லா செலவுமே பண்ணியிருப்போம். ஆனால் நம்ம கையிலேருந்து ஒரு காசு கொடுத்து நம்ம ஒரு செலவு பண்ணும்போது அதுக்கு கிடைக்கிற சந்தோஷம் நிஜமாலுமே சொல்கிறேன், அது வந்து அதுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நமக்கு அந்த தன்னம்பிக்கையை ஒன்று கொடுக்கறது அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு வர தொழிலில் வர வருமானம் மட்டும்தான். அதை வந்து என்றைக்குமே வந்து கெடுத்துக்காதீங்க. எவ்வளோ வந்து ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட எஃபர்ட்டை போட்டுக்கிட்டே இருக்கணும். நாளுக்கு நாள் அது அதிகமாயிட்டே தான் இருக்கணுமோ ஒழிஞ்சு கம்மியாகவே கூடாது. எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மோட்டிவேஷனலானதை ஒரு படத்தில் வந்து இது வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்த்திங்க அப்படின்னா உலகத்துலேயே வந்து பணக்கார கடவுள் அப்படின்னு வந்து திருப்பதி ஏழுமலையான நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னாங்க. மற்ற கடவுள் எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா காலையில் தரிசனம் கொடுக்கறதும் வந்து லேட்டு தான், திருப்பி வந்து நைட்டு தரிசனத்தையும் வந்து சீக்கிரமாக வந்து முடிச்சிருவாங்க. ஆனால் அந்த கடவுள் ஏழுமலையான் மட்டும் அதிகாலையில் மூணு மணியிலிருந்து நான் திருப்பியும் நைட்டு பன்னெண்டு மணி வரையும் பக்தர்களுக்கு வந்து தரிசனம் கொடுக்குறாங்க. அந்த கடவுளே அவ்வளோ எஃபெக்ட் போடுறதுனால தான் வந்து பணக்கார கடவுளாக இருக்கிறாப்படி அப்படின்னு சொல்லி ஒரு மூவியில் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்மளாம் எவ்வளோ எந்த மூளைக்கு வருவோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். நாம் வந்து அப்போ நாளுக்கு நாள் இன்றைக்கி நிறைய டைலரிங் இருக்கிறாங்க, நிறைய பேர் டைலர் இருக்கிறாங்க. அந்த இடத்துல நம்மளும் வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்னா நம்மளும் ஏதாவது ஒன்று சொ செய்யணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் முன்னுக்கு வர முடியும். ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் நான் வந்து யார்கிட்டையுமே வா செய்ய முடியாதுன்னு சொல்லி அனுப்புகிறதே கிடையாது. கொஞ்சம் செஞ்சு கொடுக்கறதுக்கு முன்ன பின்ன ஆனாலுமே சரி கொடுங்க நான் செஞ்சு தரேன் அப்படின்னு தான் சொல்லி வாங்கி செய்வேன். ஏன்னா நமக்கு ஒவ்வொன்றுமே வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம வந்து இருக்கிறோம். ஒன்று தைச்சா கூட அந்த தைச்சா சரி அது வந்து இன்றைக்கி செலவுக்காகும், அதுக்கு அது கொடுக்கலாம் இது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்க இருக்குது, அவங்களும் அவங்களுக்கும் நம்ம ஏதாவது சேவிங்ஸ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலமையில தான் வந்து இன்றைக்கி எல்லாத்தோட லைஃபுமே போயிட்டுருக்குது. இன்றைக்கி நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலுமே பத்துறதே கிடையாதுங்க. நான் சொல்கிறத ஏதாவது உங்களுக்கு தப்பாக இருந்தாலோ இல்லை பிடிச்சிருந்தாலோ நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி நான் இந்த இந்த இதுதான் உங்களோட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இருக்கிற டைமை எப்பயுமே வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம எதுக்காவது வந்து பிரயோஜனமாக ப இது பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுது. கொக்கியும் கட்டி எடுத்து வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே முடிக்கும்போது எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு மணி ஆயிடுச்சு. திருப்பி அஞ்சு மணிலேருந்து ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி ஆறு மணிக்கு தான் வந்து அந்த பேண்ட்டு தைச்சி கொக்கி கட்ட ஆரம்பித்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.